எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே இருக்கு. எங்கள் வீட்டுக்காரால வாயை திறந்து பால் ரசம் ரெடி பண்ணித்தான்னு கேட்டாங்க. இப்போ அவங்களுக்காண்டி தாங்க பால் ரசம் ரெடி பண்ண போகிறோம். இந்த பால் ரசம் நம்ம ரெடி பண்ணி வீடியோ பண்ண நாட்கள்ல இருந்து பெரும்பாலான சொந்தங்களுக்கு வந்து பால் ரசம் வைக்கிறது ரொம்பவே பிடிச்சு போச்சுங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மணி எங்களுக்கு பிடிச்ச மணியும் பால் ரசம் ரெடி பண்ணி தாங்க குடும்பத்தோட சாப்பிட வரோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மணி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சூழ்நிலையானது மனசுல எந்த அளவுக்கு ஆட்டி படைக்கு நீங்களே பாருங்க சொந்தங்களே. இப்பதான் அந்த மழை தண்ணி வத்தி ஒரு வாரம் ஒன்றரை வாரம் இருக்கும். நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. இப்போ மறுபடியும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளோ ஒரு மன உளைச்சலா இருக்கு. சொந்த பந்தம் நம்ம கூட இருக்காங்களோ இல்லையோ, ஆனா அந்த மழை தண்ணி உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுது சொந்தங்களே. என்ன செய்ய, அதை பார்த்தோம்னா நம்ம என்ன பண்றது? வாங்க இப்போ பால் ரசம் வைக்கிறக்காண்டி தேங்காயை திருவி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, பால் ரசம் வைக்கிறக்காண்டி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாலை வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த பாலோட ஒரு நூறு கிராம் புளி எடுத்து வச்சிருக்கோம், ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம தேங்காய் பாலோட புளியை ஊற போட்டோங்க. புளி ஊறி வர்றதுக்குள்ள நம்ம பால் ரசத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். மிளகு சேர்த்துக்கிறோங்க, சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க, தேவையான வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோங்க, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோங்க, தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தேங்காய் பாலில் புளியை ஊற போட்டு பால் ரசத்துக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம பால் ரசம் இன்னைக்கு எப்படி வைக்க போறோம்னா மிளகு ரசம் கணக்கத்தாங்க வைக்க போறோம். அதனால தான் மிக்சியில் மிளகு சீரகம் வெள்ளைப்பூடெல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பால் ரசத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பால் ரசத்தை கூட்டி எடுத்துக்கிறோம் சொந்தங்களே.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறோங்க. தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக கையை விட்டு கூட்டி எடுத்துக்கிறோங்க. பால் ரசத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சுங்க. அடுப்பில் சட்டி வச்சு தாளிச்சு எடுத்துக்கிறோங்க. எண்ணெய் சூடாரிச்சு கடவுள் உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். தேவையான வத்தல் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் ரசத்தையும் சேர்த்துக்கிறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, என்னோட பால் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ மீனை பொரிச்செடுக்கிறக்காண்டி தோசைக்கெல்லாம் அடுப்பில் வச்சுக்கிறோங்க. நம்ம இறக்கி வச்சிருக்கிற பால் ரசத்துக்கு மல்லி இலை தூவிக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொன்னாங்களே, நம்ம பால் ரசமும் வச்சு எடுத்துக்கிட்டாச்சு, மீனையும் பொரிச்சாச்சு. அடுத்தது என்ன வேலைங்க? சாப்பிட்றதான் வேலை. தியாமா சாப்பிடுவோமா?
சாப்பிடணும்.
சரி, ஆ சாப்பிடுவோம். இப்போ இங்க வா காணா. ம் ம்
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச பால் ரசம். எனக்கு மட்டும் கிடையாது, இதை வீடியோ பண்ண நாட்கள்ல இருந்து பெரும்பாலான சொந்தங்களுக்கு இந்த பால் ரசம் ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. எனக்குமே எதை சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு வாய்க்கு விளங்க மாட்டேங்குது. அதான் பால் ரசம் பண்ணி கேட்டேன், பால் ரசம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பால் ரசம் வச்சாச்சு, ஏதாவது தொட்டுக்கிற பார்க்கணும்ல, தொட்டுக்கிற பார்க்கறதுக்கு தான் கடைக்கு போயிருந்தாங்க. ஏதோ சித்தி ரெண்டு மீனை கொடுத்து விட்டாங்க, அதை பொரிச்சு சாப்பிட போறாங்க. என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடணும்.
அள்ளி சாப்பிடுங்க அத்தா. நீங்க என்னத்தா ரசம் ஊத்தலையா? ஏன்
வேணாமா?
ரசம் ஊத்தி சாப்பிட்டா தான் தான் நல்லா இருக்கும். என்னத்தா அக்கு? ஆ ஆ என்னத்தா?
ம்
ஆ இந்த அப்பா விட்டவா?
ம்
ம் சாப்பிடுங்க சாப்பிடு. ம்
பொட்டத்தான் எடுக்கிறா, வைக்க முடியல. ஆமா ஆமா
சாப்பிடுங்க சாப்பிடு. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன சாப்பாடு, என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்றத கம்மால சொல்லுங்க சொந்தங்களே.
அக்கு பால் ரசம் சும்மாவே வச்ச உடனே அள்ளி அள்ளி லோட்டால ஊத்தி குடிப்பாங்க. நல்லா இருக்கா?
பால் ரசம் குறைய சொல்ல முடியாதுத்தா.
என்னத்தா
இப்போ நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு ஒழுங்கா பண்ண முடியல சொந்தங்களே. என்ன செய்ய, நம்ம குடும்பத்தை சூழ்நிலைகள் வந்து ஆட்டி படைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் மறுவ எந்திரிச்சு உட்காராம தான் இந்த ஒரு வீடியோ பதிவோட பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பண்ண பண்ணாம மழை, சரியான மழை.
உண்மையிலே நேத்துலாம் நீங்க பாத்தீங்கன்னா வேதனைப்பட்டிருப்பீங்க, என்னடா லைவ்ல எப்படி பேசுவான், வாயே பேசாம படுத்த படுக்கையா கிடக்கானே அப்படின்னு சொல்லி கல் மனசுக்காரங்க கூட இறக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி இருந்தேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் உட்கார்ந்துருக்கேன் சொந்தங்களே, பரவாயில்ல, கொஞ்சம் உடம்புக்கும் கொஞ்சம் நல்லா தெரியுது, உட்கார்ந்துருக்கேன். நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, இன்னைக்கு நல்லா இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்லாம போயிடுவான். அப்படித்தான் இப்போ ஒரு ரெண்டு ஒரு நாளைக்குள்ள எனக்கு இந்த சூழ்நிலை அவ்வளோ ஒரு இதாக இருந்தேன். எப்படி மாறுதுன்னு பாருங்க. இதான் லைஃபு. அதான் கிடைக்கிற லைஃப்பை வந்து பயன்படுத்திக்கிறேன்னு சொந்தங்களே.
பால் ரசத்துக்கு மீன் பொரியலுக்கு வேற லெவலா இருக்கும்.
எப்படித்தான் இருக்கு தங்கம்?
நல்லா இருக்கு.
எப்படி வெறும் மீன்லயே சாப்பிட்றிய?
சாப்பிட்டுருவா.
அக்குமா நல்லா இருக்கா சாப்பிட? ஆ நல்லா இருக்காத்தா சாப்பிட சொல்லு, சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நம்மளோட கூட நெருங்கி பழகுறவங்க கூட நம்மளை விட்டு போயிடுவாங்க போல சொந்தங்களே. ஆனா இந்த மழையும் தண்ணி நம்மளை விட்டு போக மாட்டோமே சொல்லுது. பிரிஞ்சாலும் ஒரு வாரம் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதோட ரெண்டாவது ட்ரிப் நினைக்கிறேன். முழுமையா தண்ணி வத்தி ஒரு வாரம் ஒன்றரை வாரத்துக்கு மேல நடமாடிக்கிட்டு தெரிஞ்சோம். மறுபடியும் மழை பெஞ்சிச்சு. ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் தான் தண்ணியே வத்தி முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஒன்றரை வாரம் தானே இருக்கும் அந்த கணக்கு தான். அந்த கணக்கு தான் சொந்தங்களே. மறுபடியும் தண்ணி வத்தி நல்லா அன்றாட வேலைகள் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மழை பெஞ்சு தண்ணி கட்டிருச்சு. தண்ணி ஒரே நாளில் கட்டிரும். ஆனால் அது நம்மளை விட்டு பிரியறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கு மழை.
ஏதோ கடவுளுடைய ஆசீர்வாதத்தால போய்கிட்டு இருக்குங்க குடும்பம்.
அங்க போத
என்னாச்சு விடு, அவளை அடிக்கிறக்காக போவா.
இங்கிட்டு வரான். ம் குடு.
அக்கு என்ன உங்க அக்காவை அடிச்சு விளையாட போறீங்களாக்கு? ம். ஆனா ரெண்டு அக்கா மேலே நல்ல பாசமா இருக்கா சொந்தங்களே. அக்கா அக்கா அக்கான்னு தான் கிடக்காங்க.
ஆமா
அடிக்கக்கூடாது, தலையில அடிக்கக்கூடாதுதா, அது அப்பாவோடய போயிடணும். ஐயோ ஜெனிமா, நான் சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, நம்ம வீட்டில் மதியம் எவ்வளவு பால் ரசம் வச்சு மீன் பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்கம்மா.
லாஸ்ட் முடிஞ்சிட்டோம். டாடா.
பிளேன் கிஸ் கொடுங்க சொன்னாங்களே, பிளேன் கிஸ் கொடுங்க.
அவ அவ கூட தியா, நீங்க ஒரு அவ கூட.
இங்க அப்பா பாரு. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றி. டாட்டா சொல்லுங்க. பிளேன் கிஸ் கொடுங்க. Plain kiss.
வேண்டாம்.